ஆண்டவர் நல்லவராக இருக்கிறார். ஆமென். சும்மா ஆமென் சொல்லுங்க. கிறிஸ்துவுக்குள் தெரிந்து கொள்ளப்பட்ட அத்தனை பரிசுத்தவான்களுக்காக கர்த்தரை நன்றியோடு கூட துதிக்கிறேன். விசேஷமாய் இன்றைக்கு நம்ம மத்தியிலே அருமையான அன்பு சகோதரர் ஜான் கப்ரியேல் அவருடைய வீட்டிலே இந்த நாள் கூடி வரும்படி ஆண்டவர் நம்மை முன்குறித்திருக்கிறார். அதற்காக கர்த்தரை துதிக்கிறேன். ஆமென். அறிமுகமான ஒரு சிலர் இங்கே இருக்கிறார்கள். பாஸ்டர் கிதியோன் அவர்கள் நம்ம மத்தியிலே இருக்கிறார்கள் குடும்பமாக. சகோதரர் மைதீன் அவர்கள் இருக்கிறார்கள். பிரதர் ரமேஷ், என்னை தெரியுதா யாருன்னு? புளியங்குடியில் பிரதர் ரமேஷ் அவர்கள் ரொம்ப காலங்களுக்கு முன்னால் எனக்கு அறிமுகமான ஒரு நபர். உங்களெல்லாம் பார்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அருமையான அன்பு சகோதரர் ஜான் கேப்ரியல் அவர்கள் நமக்கு நிறைய சத்தியங்களை நமக்கு அவர் மூலமாக கர்த்தருடைய ஆவியானவர் வெளிப்படுத்தி தந்திருக்கிறார். அதற்காக கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன். ஏனென்றால் சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை, அது ஒன்று மட்டும்தான் நமக்கு இந்த காலத்தில் மிக மிக அத்தியாவசிய தேவையாக இருக்கிறது. இந்த காலத்தில் வசதி, பணம், வாய்ப்புகள் கிட்டத்தட்ட எல்லா மனிதரிடத்திலும் என்ன செய்கிறது, இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் வேதத்தினுடைய மகத்துவத்தை ஆராய்ந்து பார்க்க முடியாதபடிக்கு மனிதனுடைய மனக்கண்கள் அதிகமாய் குருடாக்கப்பட்டிருக்கிறத நம்ம கவனித்து கொண்டிருக்கிறோம். அதில் ஊழியக்காரர்களோ இல்லை விசுவாசிகளோ யாருமே விதிவிலக்கே கிடையாது. நம்ம ஊழியம் செய்கிறாங்க, அவங்களுக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு நம்ம சிந்தித்து விடுவதற்கும் ஒன்றுமில்லை. ஏனென்றால் வேதத்தின் மகத்துவங்கள் கர்த்தருடைய ஆவியானவரால் எழுதப்பட்டிருக்கிறது. அதை அவரே தமக்கு சித்தமானவர்களுக்கு வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். அதுதான் உண்மை. இப்போ உங்களிடத்துல நான் கொஞ்ச நேரம் தான் பேச போகிறேன். யாரும் பயப்பட வேண்டாம், இன்னும் ஒரு மணி நேரம் ஆயிருமோ அப்படின்னு. கொஞ்ச நேரம் கர்த்தருக்கு மகிமை கொடுக்கப்பட்ட கொஞ்ச நேரத்தில் முதலாவது நான் உங்களிடத்தில் ஒரு கேள்வியோடு கூட என்னுடைய உரையை ஆரம்பிக்க இருக்கிறேன். வேத வசனங்கள் நமக்காக எழுதப்பட்டது அல்லது வேத வசனங்கள் நமக்காக ஏற்படுத்தப்பட்டதா அல்லது நாம் வேத வசனங்களுக்காக ஏற்படுத்தப்பட்டிருக்கிறோமா என்கிற ஒரு கேள்வி. கவனிக்கிறீங்களா? வேத வசனம் நமக்காக ஏற்படுத்தப்பட்டதா இல்லைன்னா நாம் வேதவசனம் நமக்காக ஏற்படுத்தப்பட்டதா, இல்லை நாம் வேதவசனத்திற்காக ஏற்படுத்தப்பட்டோமா அப்படின்னு ஒரு கேள்வி உங்களிடத்துல நான் வைக்கிறேன். இதற்கு யாராவது பதில், இதற்கு வேத வசனத்திலேயே ஆண்டவர் நமக்கு சொல்லியிருக்கிறாரு. மார்க் 2ஆம் அதிகாரத்துல அதற்கான பதில் இருக்கிறது. கடைசி வசனத்தை நீங்க வாசித்து பார்ப்பீர்களானால் அங்கே ஓய்வு நாளை பற்றி ஆண்டவர் சொல்லுகிறார். வாசிங்களேன், மார்க் 2ஆம் அதிகாரத்தினுடைய கடைசி வசனம்.
பின்பு அவர் அவர்களை நோக்கி, மனுஷன் ஓய்வு நாளுக்காக உண்டாக்கப்படவில்லை,
மனுஷன் ஓய்வு நாளுக்காக உண்டாக்கப்படவில்லை,
உண்டாக்கப்படவில்லை, ஓய்வு நாள் மனுஷனுக்காக
ஓய்வு நாள் மனுஷனுக்காக. இப்ப பதில் சொல்லுங்க,
வேதவசனம் நமக்காக.
சொல்லுங்க சார். வேத வசனம் நமக்காக. சரி, இன்னொரு கேள்வி உங்கள்கிட்ட கேட்கிறேன். ஆண்டவர் நமக்காக இந்த உலகத்துல இருக்கிறாரா, நாம ஆண்டவருக்காக இந்த உலகத்துல இருக்கிறோமா? சொல்லுங்க. டெய்ஸி ராணி சிஸ்டர், நீங்க நிறைய சத்தியத்தோடு சத்தியமாக இருந்து பழகிருக்கிறீங்க. நாங்களாம் இப்பதான் கொஞ்சம் கற்றுக்கொண்டு வருகிறோம். அதாவது சத்தியத்திற்காக நாம் ஏற்படுத்தப்பட்டோமா, இல்லை நமக்காக சத்தியம் ஏற்படுத்தப்பட்டதா? ஆண்டவர் நமக்காக இருக்கிறாரா, நாம ஆண்டவருக்காக இருக்கிறோமா அப்படின்னு நம்ம சிந்திக்க வேண்டிய நேரத்தில் இருக்கிறோம். இதற்கு பதில் என்ன அப்படின்னா, மார்க் 2ஆம் அதிகாரத்தினுடைய கடைசி வசனத்துல என்ன பதில் சொல்லப்பட்டிருக்கிறதோ அதுதான் இதற்குரிய பதில். அது என்ன பதில் நான் தான் சொல்லணும்னு நீங்க எல்லாம் எதிர்பார்க்கீங்க, எனக்கு தெரியுது. நீங்க அதை கண்டுபிடிச்சிருவீங்கன்னு நினைக்கிறேன். வசனம் அதுதான். யாராவது சொல்லுங்களேன். நமக்காகத்தான் ஆண்டவர் இருக்கிறாரு, அதான உண்மை. இப்போ ஆண்டவருக்காக நான் இதை செய்யறேன், ஆண்டவருக்காக இதை பண்றேன், ஆண்டவருக்காக எப்படி இல்லை, அப்படிலாம் ஒண்ணுமே. நமக்காக தேவன் இந்த உலகத்துல என்ன செய்கிறார்? இருக்கிறார். பவுல் எழுதுகிறாரு, கிறிஸ்து விசுவாசத்தினால் நம்முடைய இருதயங்களில் வாசமாய் இருக்கிறார். அப்ப கிறிஸ்து நமக்குள்ளே விசுவாசத்தினாலே என்ன செய்கிறார்? வாசம் பண்ணுகிறார்.
இயேசுவை நாம் எங்கே காணலாம்? அவர் பேசுவதை நாம் எங்கே கேட்கலாம்? இயேசுவை நாம் எங்கே காணலாம்? இயேசுவை எங்க காணலாம்? அவர் வந்து அங்க இருக்கிறாரு, இங்க இருக்கிறாரு அப்படின்னு சொல்வதற்கு ஏது இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. இயேசு எங்க இருக்கிறார் அப்படின்னா அதற்கு பதில் இயேசு நமக்குள்ளே இருக்கிறார். இயேசு நமக்குள்ளே இருக்கிறார் அப்படின்னு சொன்னா நீங்க ஆமேன்னு சொல்லியிருக்கணும். நீ எதையோ கற்றுக்கொள்ள வந்த மாதிரி உட்கார்ந்துருக்கீங்களே தவிர விசுவாசத்தோடு வந்து உட்கார்ந்துருக்க மாதிரி தெரியல. கற்றுக்கொண்டு நிறைய காரியத்தை வந்து கற்றுக்கொள்றதெல்லாம் நிறைய நேரத்துல அது வெறும் ஏட்டு அப்படித்தான் மாறி விடுகிறது. இவ்வளவு நாளும் பிரசங்கத்தை கேட்டு கேட்டு எதையோ கற்றுக்கொண்டு நம்ம போறதுக்கு ஏதோ புதுசா ஒரு காரியத்தை சொல்லிட்டாங்க, அதை நம்ம கற்றுக்கிட்டு போயிட்டோம் அப்படிங்கிறதற்கு அல்ல இந்த கூடுகை. இதை வந்து எப்படி எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னா, விசுவாசத்தினால் நாம் எல்லாரும் இங்க வந்து அமர்ந்திருக்கிறோம். இதை வந்து யாராவது நமக்கு சொல்லி கொடுத்தார்ல, வேதம் நமக்கு அப்படித்தான் சொல்லுகிறது. கிறிஸ்து நம்முடைய இருதயங்களில் வாசமா இருக்கிறார், அது விசுவாசத்தினாலே. உங்களோடு தேவன் இருக்கிறாரா அப்படின்னு கேட்டா விசுவாசத்தினால நீங்க இருக்கிறார் அப்படின்னு என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? அவர் சொன்ன மாதிரி ஸ்ட்ராங்கா என்ன செய்யணும்? சொல்லணும். நிறைய நேரம் நமக்கே என்ன இருக்கு, என்ன இருக்கு, ஏன் கூடலாம் ஆண்டவர் இருப்பாரா, நானும் பாவி அப்படின்னா பவுல் எழுதுறான், பாவிகளில் பவுலோடைய நம்ம எல்லாம் பாவிகளாயிட்டோம், அப்படிலாம் நம்ம பெரிய பாவம் ஒண்ணு என்ன செய்யலை, பண்ணலை. ஆனா பவுல் வந்து அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 26ஆம் அதிகாரத்துல ஒரு சம்பவத்தை சொல்லுகிறார். நீங்க வாசித்து பார்ப்பீங்க அப்படின்னா அப்போஸ்தலர் 26 17 18 வாசிங்க.
உன் சுய ஜனத்தாரிடத்தினின்றும்
உன் சுய ஜனத்தாரிடத்தினின்றும்
அந்நிய ஜனத்தாரிடத்தினின்றும் உன்னை விடுதலையாக்கி, அவர்கள் என்னை பற்றும் விசுவாசத்தினாலே
என்றும் உன்னை விடுதலையாக்கி அவர்கள் என்னை பற்றும் விசுவாசத்தினாலே பாவ மன்னிப்பையும்
பாவ மன்னிப்பையும் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களுக்குரிய
பரிசுத்தமாக்கப்பட்டவர்களுக்குரிய சுதந்திரத்தையும் பெற்றுக்கொள்ளும்படியாக அவர்கள் இருளை விட்டு ஒளியினிடத்திற்கும் சாத்தானுடைய அதிகாரத்தை விட்டு தேவனிடத்திற்கும் திரும்பும்படிக்கு நீ அவர்களுடைய கண்களை திறக்கும் பொருட்டு இப்பொழுது உன்னை அவர்களிடத்திற்கு அனுப்புகிறேன் என்றார்.
சுதந்திரத்தையும் பெற்றுக்கொள்ளும்படியாக அவர்கள் இருளை விட்டு ஒளியினிடத்திற்கும் சாத்தானுடைய அதிகாரத்தை தேவனிடத்திற்கும் திரும்பும்படி நீ அவர்களுடைய கண்களை திறக்கும் பொருட்டு இப்பொழுது உன்னை அவர்களிடத்தில் அனுப்புகிறேன்.
ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பாவ மன்னிப்பு எப்படி உண்டாகிறது அப்படின்னா, அங்க வேதம் சொல்கிறது, விசுவாசத்தினாலே அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது.
ஆமென். உண்மைதானா? விசுவாசத்தினாலே ஒரு மனிதனுடைய பாவம் என்ன செய்யப்படுகிறது? மன்னிக்கப்படுகிறது. என்ன விசுவாசம் அப்படின்னா, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் நாம் கொண்டிருக்கிற நம்முடைய விசுவாசம். வேதம் நமக்கு அதை சொல்லித் தருகிறது. இயேசு கிறிஸ்துவானவர் சிலுவையிலே எல்லாவற்றையும் செய்து முடித்தார் என்கிற ஒரு செய்தியை நம்ம கேள்விப்படுகிறோம். அப்ப அவர் சிலுவையிலே சகலவற்றையும் செய்து முடித்திருக்கிறபடினால இப்ப நம்ம பாவம் மன்னிக்கப்பட்டது என்கிறக்கூடிய நிச்சயம் நமக்கு எப்பொழுது உண்டாகிறது என்றால் விசுவாசிக்கும் பொழுதுதான் நமக்கு உண்டாகிறது. உண்மைதானா? அதாவது சிலுவையில அவர் எல்லாவற்றையும், அதாவது நீங்க இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்தத்தையும் ஒரு சொட்டு ரத்தத்தையும் உலகத்தின் பாவத்தையும் ஒரு பக்கம் வச்சீங்க அப்படின்னா ரத்தத்துக்கு தான் வல்லமை இருக்கே தவிர பாவத்திற்கு வல்லமை. அதை நம்ம நல்லா என்ன செய்ய வேண்டும்? விசுவாசிக்க வேண்டும். அந்த விசுவாசம்தான் நம்முடைய பாவம் மன்னிக்கப்பட்டிருக்கிறது என்கிற ஒரு பரிபூர்ண நிச்சயத்தை என்ன செய்யும்? நமக்குள்ளே தரும். இது நம்முடைய வாயில பேசிவிட்டு போகிற ஒரு காரியம் அல்ல. நம்முடைய ஆத்மாவிலே இதை உணர்ந்து அனுபவிக்க வேண்டிய ஒரு காரியம். அப்போஸ்தலனாகிய பவுல் வேதத்துல பவுலை பற்றி நம்ம வாசிக்கும் பொழுது பவுலுடைய வாழ்க்கையில எத்தனையோ பாடுகள் வந்தது. நம்ம இப்ப பாடுகள் அப்படின்னு பேசணும் அப்படின்னா எதையோ நம்ம வந்து சுமந்து தெரிய போறோம், இல்லை கஷ்டத்தோட அலைய போறோம், இயேசுவை பின்பற்றவங்க எல்லாம் இப்படி பாடுகளுக்குள்ளதான் போகணும் அப்படின்னு நம்ம ஒரு வேளை சிந்திக்கலாம். பாடுகள் என்பது ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனுக்கும் ஆண்டவர் வந்து எப்பவுமே ஒரு குரூப்போடு அல்ல. இயேசு கிறிஸ்து வந்து எப்பவுமே அவர் நிற்கிற கூட்டத்துல தனிப்பட்ட மனிதனிடத்துல ரொம்ப அன்புள்ள தேவனாக இருந்தார் அப்படின்னு எழுதுகிறார். 1 யோவான் 3ஆம் அதிகாரத்துல அப்படிதான் எழுதுறாரு. அதே போல தனிப்பட்ட ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் தேவன் வாசம் பண்ணணும், அவனோடு உறவாட வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். இப்ப பவுலுக்குள்ள நிறைய நேரத்துல பாடுகள் வந்தது அப்படின்னு பவுல் சொல்லும் பொழுது பவுல் கிறிஸ்துவனுடைய பாடுகளை குறித்து ரொம்ப சந்தோஷப்பட்டார் அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. அப்போஸ்தலர் 23ஆம் அதிகாரத்துல பவுலுக்கு பாடுகள் வந்த பொழுதெல்லாம் பாடுகள் பவுலை கிறிஸ்துவனுடைய அருகில கொண்டு வந்து விசேஷமான ஒரு ஆசீர்வாதங்களை கொண்டு 19, 20 வசனத்துல எல்லாம் ஆண்டவர் சொன்னாரு, பாடுகள் உபத்திரவம் வரும் பொழுது ஆவியானவர் பவுலிடத்துல சொன்னார், நான் உன்னுடனே கூட இருக்கிறேன் என்கிற வார்த்தையை சொல்லி கர்த்தர் அவனை திடப்படுத்தினார். அது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். இந்த உலகத்துல நம்ம ஸ்திரப்படுவதற்கும் திடப்படுவதற்கும் ஒரே ஒரு காரியம், கிறிஸ்து நம்மோடு கூட இருந்தால் மட்டுமே அது நடக்குமே தவிர வேறு ஒன்றினாலும் இல்லை என்பதை நாம் நன்றாக அறிந்திருக்க வேண்டும்.
இப்ப இந்த அப்போஸ்தலனாகிய பவுல் அந்த பலவீனப்பட்ட நேரத்துல 2 கொரிந்தியர் 19 12:9 எல்லாம் ஆண்டவர் சொன்னார், என் கிருபை உனக்கு போதும் அப்படின்னு சொன்னார். அவன் பலவீனப்படும் பொழுது அப்போஸ்தலனாகிய பவுலுக்குள்ள கிறிஸ்துவின் வல்லமை அவனுக்குள்ள பூரணப்பட்டதை அவன் நல்லா உணர்ந்திருந்தான். பாடுகள் வரும்போது நமக்குள்ள கிறிஸ்துவின் வல்லமை பரிபூர்ணப்பட்டிருக்கிறத உணரணும். இதை வந்து நான் உங்கள்கிட்ட வார்த்தையில சொல்றேன், ஆனா இதை அனுபவித்தால் மட்டுமே இதை புரிந்து கொள்ள முடியுமே தவிர இதை வார்த்தையினால் ஒருவருக்கு விளங்க வைக்கவே முடியாது. அவன் பலவீனம் வரும் பொழுதெல்லாம் கிறிஸ்துவின் வல்லமை, அது என்ன வல்லமை அப்படின்னா, உயிர்த்தெழுந்த பொழுது இருந்த அந்த வல்லமையை பவுல் அனுபவிப்பதற்கு அவர் விரும்பினார். இன்னைக்கு நிறைய நேரத்துல வந்து நம்ம பழைய ஏற்பாட்டினுடைய உபதேசங்களை திரித்து அல்லது நியாயப்பிரமாணத்தை மனிதனுடைய உள்ளத்துக்குள் புகுத்தி மனுஷனை இன்னைக்கு பாரப்பட்டவனாகவே சபைக்குள்ளும் ஜனங்களுக்குள்ளும் வைத்திருக்கிறத நம்ம நல்லா கவனிச்சு பார்க்கிறோம். கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிறகு உள்ள பிரசங்கத்தை பண்ணுனா ஒண்ணுமே கிடையாது, ஒண்ணுமே. உயிர்த்தெழுந்த பிறகு உள்ள பிரசங்கத்தை பேசினா அங்க ஒண்ணுமே கிடையாது. அதனால தான் உயிர்த்தெழுந்த பிறகு உள்ள வார்த்தைகளை பேசுவதற்கு மனிதர்கள் விருப்பப்படுகிறது இல்லை. இன்னைக்கு தாவீதை பற்றி, தாவீதினுடைய அபிஷேகத்தை பற்றி, சவுலை பற்றி, சவுலுடைய அபிஷேகத்தை பற்றி, இதை பற்றியெல்லாம் பேசினா நேரம் போகும், மணிக்கணக்காக போகும். ஆனால் மனிதனுக்குள் அதனால் எந்த விடுதலையும் வராது என்பதை நாம் நன்றாக அறிந்திருக்க வேண்டும். கிறிஸ்துவானவர் தனிப்பட்ட ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் அவர் ஆளுகை செய்ய வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். இங்க உலகத்துல வந்து நியாயப்பிரமாணத்தை அறிந்தவர்கள் இயேசுவோடு கூட இருந்தார்கள், நல்ல கற்றறிந்தவர்கள் இயேசுவோடு இருந்தார்கள். அவர்கள் மத்தியில ஒண்ணுமே தெரியாத பாமர மக்களும் இருந்தார்கள், வியாதி உள்ளவர்களும் இருந்தார்கள். ஆனா எல்லா சூழ்நிலைகளிலும் நம்ம நல்ல வேதத்தை கவனிச்சு பார்த்தோம் அப்படின்னா, எல்லா சூழ்நிலையிலையும் அங்க யாரு எப்படிப்பட்ட நிலைமையில இருக்கிறார்கள் என்பதை இயேசு ஒரு நாளும் பார்க்கவே, அவன் படிச்சவனா, அவன் பணக்காரனா, அவன் எல்லா விதத்திலும் தகுதி உள்ளவனா அப்படின்னு இயேசு என்ன செய்யல, பார்க்கல. அது ரொம்ப முக்கியமான ஒன்று. இயேசு அப்படி யாரையுமே பார்க்கல. இயேசு ஒரு வீட்டுல பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்தாரு. கூரையை பிரித்து ஒருவனை உள்ள என்ன செய்தார்கள், ஒருத்தனை 4 பேர் சேர்ந்து அவனை இறக்கினார்கள். அப்பொழுது அந்த வீட்டுக்குள்ள என்ன நடக்கு அப்படின்னா, இயேசு அந்த படுத்திருந்த மனுஷனை பார்த்து சொல்லாரு, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது அப்படின்னு சொன்ன உடனே சுற்றி இருந்த ஜனங்கள் எல்லாரும் என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, பாவங்களை மன்னிப்பதற்கு தேவனிடத்துல மட்டுமே அதிகாரம் இருக்கிறது, ஆனால் பாவங்களை மன்னிப்பதற்கு இவர் இப்ப இந்த சிந்தனையை இயேசு கிறிஸ்து தம்முடைய ஆவியில என்ன செய்தார்? நம்ம குடும்பத்துக்குள்ள நடக்கிறத நம்ம ஆவியில நம்ம உணரும்படிக்கு நம்முடைய விசுவாசம் இருக்க வேண்டும். இதை அனுபவித்தா மட்டும்தான் உங்களால புரிந்து கொள்ள முடியும். அல்லேலூயா. நம்முடைய குடும்பத்தின் சூழ்நிலைகள், நம்முடைய எதிர்காலங்கள், நம்ம எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்னா நமக்கு சொல்ல தெரியணும். அந்த அளவுக்கு நம்முடைய விசுவாசம் தேவனிடத்தில் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஆண்டவர் நம்ம தனிப்பட்ட மனுஷன், நம்ம வாழ்க்கைய வந்து எப்படி ஒரு மனிதன் படுத்திருந்தானோ அவனை பாவம் மன்னிக்கப்பட்டது அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் இப்படி நினைத்தார்கள். ஆனா இயேசு கிறிஸ்து யாருடைய சிந்தனை பற்றி என்ன செய்யல. அவர் அதை பற்றி அவங்க என்ன சிந்திக்கிறாங்க, என்ன பேசுறாங்க கூட அவர் கேட்கறதுக்கு என்ன செய்யல, விரும்பல. அவருடைய ஒரே நோக்கம் என்ன இருந்துச்சு அப்படின்னா, தேவனை இந்த பூமியில் வெளிப்படுத்த வேண்டும். தன்னை எதற்காக அனுப்பினாரோ அந்த தேவனை, அந்த சித்தத்தை நிறைவேற்றும்படி இயேசு இந்த பூமியில் அதற்காக ஓடிக்கொண்டே இருந்தார். இப்ப நாமும் இந்த பூமியில என்ன செய்யப்பட்டிருக்கிறோம்? அனுப்பப்பட்டிருக்கிறோம் என்பதை முதலாவது நாம் விசுவாசிக்க வேண்டும். என்னையெல்லாம் ஆண்டவர் பூமிக்கு அனுப்புவாரா? எனக்கு படிப்பு இல்லை, எனக்கு ஞானம் இல்லை, வசதி இல்லை, எனக்கு அவர்களைப் போல அது இல்லை என்று நாம் சொல்வதற்கு கிறிஸ்துவனிடத்துல ஒரு நாளும் நான் அப்படி சொல்லவே கூடாது. நாம் நம்முடைய பின்பலத்தை அல்ல, நம்முடைய முன்னால நம்மோடு இருக்கிற நம்முடைய தேவனை விசுவாசிக்க வேண்டும். ஆமென். ஏனென்றால் இந்த மனுஷனுடைய பாவம் மன்னிக்கப்பட்டதுன்னு சொன்ன உடனே அந்த சம்பவத்தில் நீங்க கீழே வரைக்கும் படிச்சு பாருங்க, அவர்கள் இது வரைக்கும் பூமியில இப்படி ஒரு காரியம் நடந்ததே இல்லை அப்படின்னு சொல்லி தேவனை அவர்கள் என்ன செய்தார்களா? மகிமைப்படுத்தினார்கள். லூக்கா 5ஆம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்கள் அதிசயப்பட்டு பிரமித்தார்கள் அப்படின்னு. அப்ப அது வரைக்கும் அப்படி ஒரு சம்பவம் பூமியில என்ன சம்பவம் நடந்துச்சு அப்படின்னா, மனிதனுடைய பாவம் மன்னிக்கப்பட்டதான் பெரிய ஒரு அதிசயமும் அற்புதமா இருக்கிறது. நம்ம பாவம் மன்னிக்கப்பட்டதுதான் ஒரு பெரிய அற்புதமும் பெரிய அதிசயமா இருக்கிறது. இப்ப நம்ம பாவம் மன்னிக்கப்பட்டதை விட்டுட்டு அதுக்கு பிறகு படுக்கையில இருந்தவன் எழுந்து நடந்தான் பாத்தீங்களா, அதை நம்ம தேடுவோம். ஆனா பாவம் மன்னிக்கப்பட்டதை நம்ம என்ன செஞ்சிடறோம்? மறந்துடுறோம். எல்லா ஜனங்களும் சுற்றி இருந்தவங்க எல்லாம் என்ன கண்டு ஆச்சரியப்பட்டாங்க அப்படின்னா, இவன் படுக்கையை எடுத்துட்டு போன உடனே எல்லாரும் தேவனை மகிமைப்படுத்தினார்கள். நீங்க இப்படி கற்பனை பண்ணி பாருங்க, யார் தேவனை மகிமைப்படுத்தி இருப்பா? இவங்க இருக்க நம்ம ஒரு 30 பேர் இருப்போம், 30 பேர் இருக்கிறோம்னு வச்சுக்கிடுங்களேன். இப்ப இதுல யார் தேவனை மகிமைப்படுத்துறாங்க அப்படின்னு சொன்னா நம்ம எல்லாரும் கட்டாயம் தேவனை என்ன செய்ய மாட்டோம், கட்டாயம் இருக்க மாட்டோம். அது 100க்கு 100 உண்மை.
சுற்றி இருந்த ஜனங்கள் எல்லாரும் தேவனை அவர்கள் அதிசயப்பட்டு இப்படிப்பட்ட காரியம் பூமியில நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி, அந்த மார்க் 2ஆம் அதிகாரத்தை வீட்டுல போய் நல்லா படிங்க. இப்படி ஒரு காரியம் நடக்கவே இல்லைன்னு சொல்லி அதிசயப்பட்டு பிரமித்தார்கள். அதனுடைய காரணம் என்ன அப்படின்னா, அங்க அவன் எழுந்து நடந்து போனதா இல்ல, அதுக்கு முன்னாடி எத்தனையோ அற்புதங்கள் நடந்திருக்கு. எழுந்து போனதுக்கு அல்ல, பாவம் மன்னிக்கப்பட்டதான் அவர்களுக்கு பெரிய அற்புதமா தோணுச்சு. அப்ப இந்த ஒரு விசுவாசம் தேவனுடைய பிள்ளைகளாகிய நமக்குள்ள பரிபூர்ணமாக இருக்க வேண்டும். நமக்காக அவர் சிலுவை சுமந்தார். நமக்கு அப்படின்னு ஒரு சித்தத்தை அவர் வச்சிருக்கிறாரு. வச்சிருக்கிறாரா? வச்சிருக்கிறார். இது வந்து நம்ம பேசுகிற சத்தியங்கள் எல்லாம் வந்து சில நேரம் நம்ம உலக பிரகாரமானவர்களை சிந்தித்து கொண்டு இங்க இருந்தோம் அப்படின்னா அதெல்லாம் நமக்கு விளங்காது, அதை நம்ம அனுபவிக்க முடியாது. பவுல் வந்து என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, அந்த பாடுகளின் மத்தியிலும் தன்னோடு கர்த்தர் இருக்கிறாரு, அவர் தான் நமக்கு பெரியவர், அவர் என்னைய சமாதானத்தின் பாதையில நடத்துகிறாரு அப்படின்னு அந்த பாடுகளை இன்னும் அனுபவிக்கணும் அப்படின்னு பவுல் மகிழ்ச்சியோடு விரும்பினார் அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. பாடுகளை பார்த்து பயப்படுற கூட்டத்தின் நடுவுல கர்த்தர் தன்னோடு இருப்பாரானால் பாடுகளை பார்த்து மகிழ்ச்சி அடைகிற கூட்டம் எவர்கள் மகிழ்ச்சி அடைகிறவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் தேவனிடத்துல பரிபூர்ணமான விசுவாசம் உள்ளவர்களாக இருக்கிறார். மனுஷனுடைய இன்றியமையாத தேவை என்ன அப்படின்னா, அவனுடைய பாவம் மன்னிக்கப்பட்டது என்கிற ஒரு பெரிய அதிசயத்தை அவன் நன்றாக புரிந்து விசுவாசிக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. நமக்கு என்ன அற்புதம் நடக்கும், நமக்கு அதிசயம் நடக்கும், எழுந்து நடக்கிறது, நம்ம தேவைகள் சந்திக்கப்படும், இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில கேட்கவும் வேண்டாம், ஜெபிக்கவும் வேண்டாம். இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில ஆட்டோமேட்டிக்கா ரொட்டேனா தேவன் அதை நமக்கு என்ன செய்து கொண்டே இருப்பார், செய்து கொண்டே இருப்பார். நம்ம எங்க இருக்கணும், நம்ம என்ன நடக்கணும். இப்போ அந்த சில அற்புதங்கள் வேதத்தில் நடக்கும்போது பாத்தீங்கன்னா, யோசேப்புக்கு ஒரு பெரிய தரிசனத்தை ஆண்டவர் கொடுத்தாரு. என்ன தரிசனம் அப்படின்னா, அவன் குடும்பத்தில் இருக்க அனைவரும் வந்து அவனிடத்தில் நிற்கிறத போல ஒரு தரிசனம். ஆனா இது நடக்கக்கூடாது அப்படின்னு நினைத்தவர்கள் உண்மைதானா? இதை உங்க வாழ்க்கையில நீங்க அனுபவிச்சு பாருங்க. உங்க ஆத்மா அதை அனுபவிக்கட்டும். நான் ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் என் தேவனை துதிப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னது போல என் ஆத்மா கம்பீரித்து மகிழும் அப்படின்னு சொன்னது மாதிரிலாம் நம்முடைய ஆத்மா அப்படி தேவனிடத்துல விசுவாசம் கொண்டு தேவனை தேடுவதற்கு கொஞ்சம் நம்ம வந்து விரும்பணும். அதான் ரொம்ப முக்கியம். இதுல வந்து நம்ம கையில வேதம் இருக்கு, நான் முடிச்சிடுறேன். நம்ம கையில வேதம் இருக்கு, நமக்கு சபை இருக்கு, நமக்கு ஊழியம் இருக்கு, நமக்கு குடும்பம் இருக்கு, எல்லாம் இருக்கு. எல்லாமே நமக்கு ஆண்டவர் தந்திருக்கிறார். அதுக்கும் ஆமென் சொல்ல மாட்டீங்களா? ஒன்னும் பெற்றுக்கொள்ளாத மாதிரியே உட்கார்ந்துருக்கீங்க. நம்ம எல்லாவற்றிலும் தேவன் எப்படி வச்சிருக்கிறாரு?
அவர் ஒரு ஆள் மட்டும் தான் சம்பூர்ணமா இருக்காரு போல இருக்கு. நீங்களாம் ஏதோ ஒரு வழியில குறைவா தான் உட்காந்துருக்க மாதிரி இருக்கு. எவ்விதத்தில் நம்ம எப்படி இருக்கிறோம்?
சம்பூர்ணமாயிருக்கும்.
நாளைய தினத்தை குறித்து நமக்கு என்ன இல்லை கவலை? ஏன் கவலை இல்லை?
கர்த்தர் எங்க கூட இருக்கிறார்?
நாளை தினம் எனக்காக என்ன செய்யப்படும்? கவலைப்படும். நாளைக்காக நான் என்ன செய்ய வேண்டியதில்லை. அப்படி ஒரு நாளும் கர்த்தர் நம்மளை நாளைக்காக கவலைப்படுற அளவுக்கு வைக்கவே மாட்டார், மாட்டார்.
இல்ல.
பவுலுக்குள்ள அந்த ஆணித்தரமான ஒரு விசுவாசம் இருந்தனால எத்தனை உபத்திரவம் வந்தாலும் அந்த உபத்திரவத்துக்குள்ள அவன் அதை கற்றுக்கொள்ள மகிழ்ச்சியோடு அதை அனுபவிக்க அவன் விரும்பினான். அதனால பவுலோடு கூட இருந்த ஆவியானவர் காலை நேரத்தில் நம்மோடு கூட
இருக்கிறார்.
இருக்கிறார் அப்படின்னு ஆணித்தரமா என்ன செய்யணும்? விசுவாசி. ஆணித்தரம் எனக்குள்ள இருக்கிறார், எனக்குள்ள ஒரு ஜீவ ஊற்று இருக்கிறது. அது ஒரு நாள் என்ன செய்யாது? வற்றாது. நான் எங்க போய் நின்னாலும் அது என்னுடைய இருதயத்திலிருந்து அந்த வார்த்தைகள் வந்து கொண்டே இருக்கும். அது கேட்கிற மனிதனை பலப்படுத்தும், கேட்கிற மனிதனை விடுவிக்கும், கேட்கிற மனிதனை கிறிஸ்துவிடத்துல கொண்டு போய் சேர்க்கும். அதுதான் கர்த்தருடைய வார்த்தை. நம்ம பேசுற வார்த்தைகள் ஆதாயத்துக்காக அல்ல, ஒருவனை கிறிஸ்துவிடத்துல கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அந்த ஒரு காரியத்துக்காக தான் இந்த கூட்டம். ஆமென்.
ஆமென்.
ஆமா, இது வந்து சில நேரம் சாப்பாடு போடுறோம், இல்லை வந்து ஏதோ நம்மகிட்ட இருக்கு செய்யறோம் அதுக்காக அல்ல. கொஞ்சம் பேராவது கிறிஸ்துவுடைய இருதயத்தை சுமந்து தெரியணும். இந்த சத்தியத்தை சுமந்து நமக்காக கிறிஸ்து இருக்கிறார் இல்லையா? நமக்காக கிறிஸ்து இருக்கிறார், அவருக்காக நாம இல்லை. அவருக்காகனா அவருக்காக தூதர்கள் இருக்கிறாங்க, அவருக்காக உலகமே இருக்கு, ஐஸ்வர்யம் பொண்ணு எல்லாம் இருக்கு. ஆனா நமக்காக கிறிஸ்து இருக்கிறாரு. அவருடைய இருதயத்தை நம்ம ஆத்மாவுடைய அந்த ரெண்டு இருதயமும் இணையும் பொழுது அவருடைய பாரம் என்னன்னு நம்ம சுமந்து தெரிய முடியும். அவர் நம்மளை கொண்டு போக வேண்டிய இடத்துக்கு அது உபத்திரவத்தின் பாதையா இருந்தாலும் அது தேவனுடைய சித்தமா இருக்கும் என்பதை நம்ம மறந்துடக்கூடாது. அத கர்த்தர் நம்மை வார்த்தைகளினால் பலப்படுத்துவாராக. முத்திலே பாஸ்டர் ஜெபராஜ் அவங்க வந்திருக்காங்க. அவர்களுக்காக கர்த்தரை துதிக்கிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.